கடகராசிக்கான மார்ச் மந்த் பாருங்கள். ரெண்டாவது சூரியன் 9ஆம் இடத்திருக்கிறார். மாத கடைசியில் சனி பயிற்சி நடக்கவிருக்கிறது. ரெண்டாவது சூரியன், ஏழாவது சனி மீன ராசி இருக்கிறார்கள். திருமணமாகாத கடக ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். சில கடக ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியில் திருமணம் நடந்திருக்கு. திருமணம் ஆகாத கடக ராசிகள் முயற்சி செய்யவும் திருமணம் ஆகும். ஒன்பதாம் இடத்தில் 5 கிரகங்கள் இருக்குது. சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு. 5 கிரகங்கள் மூன்றாம் இடத்தை பார்க்கிறது. சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு மூன்றாம் இடத்தை பார்க்கிறது. நாலாம் அதிபதி 11ஆம் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். வீடு வாங்கணும் முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது சாதகமான காலம். வீடு வாங்கியுள்ளோம். ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பெண்கள் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஆண்களுக்கு பெண்கள் மூலம் தொந்தரவு வரும், பெண்களுக்கு ஆண்கள் மூலம் தொந்தரவு வரும். ஆண்கள் பெண்கள் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. சுக்கிரன் ராகு சேர்க்கை அது மாதிரி கொண்டு விட்டுரும். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை வேறு. 9ஆம் அதிபதி 11ஆம் பரிவர்த்தனை. ரெண்டாம் திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு பண்ணால் ரெண்டாம் திருமணம் நடக்கும். 10வது செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். கடகராசிகள் தொழில் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். தேவையில்லாமல் புதுசாக செலவு எதுவும் ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். செவ்வாய் 12ஆம் இடத்துக்கு போயிருக்கு. தேவையில்லாத விரயங்களே நடக்கும். உங்கள் வேலையில் கவனமாக இருங்கள். கடகராசிக்கு அஷ்டம சனி போய்விட்டது. ஆனால் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம்.
பொருளாதாரம் நன்றாகவே இருக்குது. ரெண்டாவது சூரியன் 9ஆம் இடத்தில் இருக்கிறார், திரிகோண ஸ்தானத்தில். பணத்துக்குன்னு பஞ்சம் இல்லை கடகராசிக்காரர்கள்.